என் செல்ல குழந்தையே, சில நாட்களுக்கு முன்பாக நீ ஒரு பொருளை தொலைத்து விட்டாய். அந்த பொருள் இருக்கின்ற இடத்தை இப்பொழுது உன் அம்மா நான் கண்டுபிடித்து விட்டேன். என் குழந்தையே, எல்லாமும் உன் துரோகி செய்த வேலைதான். உன்னிடத்திலிருந்து இந்த பொருள் காணாமல் போனதற்கு உன்னுடைய துரோகி மட்டும்தான் முழுக்க முழுக்க காரணம். இதை தெரிந்து கொண்ட பிறகு உன் அம்மா அதனை உனக்கு சொல்லாமல் சென்றுவிட முடியுமா? உன்னை சுற்றி இத்தனை பெரிய துரோகம் இருக்கிறது எனும் பொழுது அதை நான் உனக்கு தெரியப்படுத்தாமல் சென்றுவிட முடியுமா? என் பிள்ளையே, உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு சரியாக சொல்லிவிடாமல் எங்கும் சென்று விட மாட்டேன். இந்த நேரம் நான் உன் முன்னால் வருகின்ற இந்த தருணத்தில் உனக்கு நடந்த ஒரு அநியாயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தையும் நான் என்னவென்று உனக்கு சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் போதும் போதும் என்று இந்த வாழ்க்கை முழுமைக்குமே உனக்கு பல துன்பங்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. நாம் இதற்கு மேலும் என்ன செய்ய போகிறோம்? எல்லாமும் தான் நம்மை விட்டு சென்று விட்டதே என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன்னுடைய கலக்கத்திற்கு எல்லாம் தீர்வு கொடுக்கவும் உன்னுடைய இந்த எண்ணங்களுக்கெல்லாம் முடிவு கொடுக்கவும் உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ தொலைத்த ஒரு விஷயத்தை மீண்டும் உனக்கு பெற்று கொடுக்கவும் நீ இழந்த ஒரு விஷயத்தை மீண்டும் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கவும் நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் என் குழந்தை நீ தொலைத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கென்று உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலம் இது. நம்மை தேடி வருகின்ற எல்லாமும் நமக்கு எந்த நிலையிலும் சந்தோஷத்தை கொடுக்கவில்லை என்று சொல்லி நீ கலங்குவதை விட இப்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் எப்பொழுதுமே நாம் நல்லபடியாக செய்திடத்தான் வேண்டும். எந்த இடத்திலும் நாம் நம்முடைய மனதை மட்டும் தளர விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் பல போராட்டங்கள் நமக்கு நடந்துதான் ஒவ்வொரு விஷயங்களையும் நமக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்கிறது. எத்தனையோ கஷ்டங்களையும் எத்தனையோ சோதனைகளையும் தாண்டி நாம் ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் பெற நினைக்கிறோம்.
ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நன்மைகள் நடந்து விடாதா, ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நாம் நல்ல மனிதர்களை கண்டுவிட மாட்டோமா என்று சொல்லித்தான் என் பிள்ளை ஒவ்வொரு நிலையிலும் நீ மிகுந்த வேதனைகளையும் சோதனைகளையும் இந்த வாழ்க்கையில் தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எண்ணி பதறாமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் உனக்கு வேண்டிய நன்மைகளும் நீ விரும்பிய சந்தோஷங்களும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ எந்த இடத்திலும் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். கலங்காது நின்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றிருக்க வேண்டும். எவ்வளவோ விஷயங்கள் உனக்கு நடந்திருந்த பொழுதிலும் கூட, எவ்வளவோ துன்பங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி எடுத்திருந்த பொழுதிலும் கூட, இனி உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற அத்தனையுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்குள் மிகுதியான எண்ணங்களை கொடுத்து உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு உண்டு. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்கும் பொழுது உன்னை தொடர்ந்து வருகின்ற அத்தனை மாற்றங்களுமே என் பிள்ளை நீ என்றும் என்றென்றும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். என் தங்கமே, உன்னிடமிருந்து ஒரு விஷயம் உன்னை விட்டு தொலைந்து போகிறது என்றால் நீ எந்த அளவிற்கு கவனக்குறைவாக இருந்திருக்கிறாய் என்பதனையும் சற்று யோசிக்க வேண்டும் அல்லவா? அவ்வளவு எளிதில் நாம் எந்த ஒரு விஷயங்களையும் சட்டென்று விட்டுவிட முடியாது. அவ்வளவு எளிதில் எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்து விட முடியாது. நம்மை தேடி வருவது எல்லாமும் நாம் என்னவென்று யோசிக்க வேண்டும். நம்மை சுற்றி நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் நாம் ஒரு விஷயத்திற்குள் நுழையும் பொழுது, தேவையில்லாத மனிதர்களை நம் வீட்டிற்குள் அழைக்கும் பொழுது நிச்சயமாக நம்மை தேடி பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நம்மை சூழ்ந்து பல இன்னல்களும் பல வேதனைகளும் வரத்தான் செய்யும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று அறிய முடியாமல் நாம் ஒவ்வொரு முறையிலும் படுகின்ற வேதனைகளை நிச்சயமாக என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிலையானதொரு மாற்றம் நமக்கு நிறைவான நம்பிக்கையை என்றுமே நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? இனி எந்த நாளிலும் நாமாக இருப்பது, நமக்கு விரும்பியதை இந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுப்பது என்று ஒவ்வொன்றிலும் நீ சரியான புரிதலோடு இந்த வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டும்.
என் பிள்ளையை, வராகி சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையிலுமே உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம். உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனை சூழ்நிலைகளையும் நான் சரியாக புரிய வைக்க வேண்டிய நேரம். இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து பதறாமல் உனக்கு நான் முன்னின்று ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த விஷயத்திலிருந்து என் பிள்ளை நீ உனக்கான ஒவ்வொன்றையும் கவனமாக மீட்டெடுக்கும் பொழுதும் உனக்கு நடப்பது எல்லாமுமே சரியாக உன் முன்னால் வந்து நிற்பதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, நம்மை விட்டு செல்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே நினைத்து நாம் கலங்கிக் கொண்டிருப்பதை விட நாம் எப்பொழுதுமே நம்மை விட்டு செல்வதை வழியனுப்பித்தான் வைக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொரு முறையும் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. ஆனால் இந்த விஷயம் உனக்கு தெரியாமலேயே உன்னிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. வேண்டும் என்றே நீ இந்த வாழ்க்கையில் காயங்களை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் பறித்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். இந்த நொடியிலும் இதை நீ உணராமல் சென்றாயானால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு கஷ்டங்கள் வருவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நல்லது நடக்கும் பொழுது அதை நாம் எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அந்த விஷயங்களை நாம் என்னவென்று எப்பொழுதுமே கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடியவை எல்லாமும் நமக்கு நல்லதாகவே நடக்கும் பொழுதும் கூட இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நாம் விட்டு விடுகின்ற நிலையில் ஒருபோதும் இருக்கக்கூடாது. எல்லாவற்றையுமே நமக்கு இந்த வாழ்க்கை கடந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும், உன்னை பேரானந்தப்படுத்தி சந்தோஷப்படுத்தும். ஆனால் இவை எல்லாமும் உனக்கு நடக்க விடாமல் வேண்டும் என்றே உன்னிடம் இருக்கின்ற விஷயங்களை பறித்துச் செல்கின்ற இந்த மனிதர்களை நாம் எந்த சூழ்நிலையிலும் அவ்வளவு எளிதில் விட்டுவிட முடியாது. துரோகத்தை வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நம்மால் மன்னித்து விட முடியாது. நம்மை சுற்றி என்ன நடந்தது என்றாலும், நம்மை தேடி என்ன வருகிறது என்றாலும் அந்த இடத்தில் நின்று நாம் ஒவ்வொன்றையும் சரியாக உணரத்தான் வேண்டும். முன்னின்று எல்லாவற்றிலும் நாம் கவனமாக இருக்கத்தான் வேண்டும். என்னதான் நடந்துவிட்டது, ஏதுதான் நடந்துவிட்டது என்று நீ யோசித்து பார், உனக்கு புரியும். இந்த வாழ்க்கையில் நீ இப்பொழுது எல்லாம் அதிகமாக தொலைத்திருப்பது என்னவென்று. உனக்குள் இருந்த எந்த ஒரு விஷயம் உனக்குள் இப்பொழுது காணாமல் போயிருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, நீ இப்பொழுது எல்லாம் அதிகமாக தொலைத்து விட்டது உன்னுடைய தன்னம்பிக்கையை தானே. இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை என் பிள்ளை நீ இப்பொழுது எல்லாம் பெரிதுபடுத்தி என்னவென்று பார்ப்பது கிடையாது. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள விரும்புவதும் கிடையாது. உன்னோடு எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சரியானதொரு விஷயங்களும் சரியானதொரு புரிதல்களும் எப்பொழுதும் உனக்குள் இருந்திருக்க வேண்டும். சுற்றி இருக்கின்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்த நீ உன்னுடைய மனசாட்சிக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. உன்னுடைய மனசாட்சி உன்னிடம் கேட்கின்ற எந்த ஒரு கேள்விகளுக்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. நீ முக்கியத்துவம் கொடுத்திருந்தால் நிச்சயமாக இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே உனக்கு எந்த ஒரு மிகப்பெரிய துன்பத்தையும் கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி இருக்காது. இந்த மனிதர்களும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நுழைந்து தேவையில்லாத எண்ணங்களை உனக்கு கொடுப்பதற்கு நிச்சயமாக வழிவகுத்திருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நடத்த நீ கொடுத்த அனுமதி இன்று உனக்கு எதிராகவே இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நடக்கும்படி திரும்பி இருக்கின்றது. உனக்கு எதிராகவே ஒவ்வொன்றும் நடக்கும்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, நீ எல்லா நிலையிலும் உனக்கான நேரத்தை நீ என்றுமே நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளும் தருணம். அம்மா சொல்வது போல உன்னிடத்திலிருந்து இந்த துரோகங்கள் எல்லாம் சேர்ந்து பறித்து கொண்ட ஒரு விஷயம் உன்னுடைய தன்னம்பிக்கை. உன்னால் இந்த வாழ்க்கையில் எதையுமே செய்ய முடியாது என்ற ஒரு எண்ணத்தை உனக்குள் விதைத்து விட்டார்கள். எந்த ஒரு காரியத்தில் நீ முன்னேறி வந்தாலும் அந்த விஷயங்களுள் இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொன்றும் உன்னை அடுத்த நிலைக்கு ஒருபோதும் நகரச் செய்யவில்லை. நம்மால் முடியுமா முடியாதா என்ற பல கேள்விகள் உனக்குள்ளேயே தோன்ற ஆரம்பித்து விட்டது. நமக்கு நடக்குமா நடக்காதா என்ற பல கேள்விகள் உனக்குள்ளேயே வரத் தொடங்கிவிட்டது. என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு வாழ்க்கையை எப்பொழுதும் நல்லபடியாக வாழத் துணிந்த உன்னுடைய மனது இப்பொழுது எல்லாம் எதையுமே கண்டு பயப்பட தொடங்கிவிட்டது. இது நடக்குமா நடக்காதா என்ற ஒரு கேள்வியை உனக்குள் அதிகமாக எழுப்ப தொடங்கிவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை உனக்கானவற்றை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றிலும் நல்ல விஷயங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் செய்வாய். உன் முன்னால் நான் இருக்கும் பொழுது இனி எதற்கும் உனக்கு கவலை வேண்டாம். உன் முன்னால் நான் வரும் பொழுது இனி எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை எதற்கும் நீ கலங்க வேண்டாம். நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் இந்த தாய் உன்னுடைய துரோகி உன்னிடத்திலிருந்து பறித்து கொண்ட உன்னிடத்திலிருந்து திருடிக்கொண்ட ஒரு விஷயம் உன்னுடைய தன்னம்பிக்கை. உனக்குள் இருந்து நீ எப்பொழுதும் நல்ல விஷயங்களை செய்ய முடியாதபடிக்கு உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடத்தில் இருந்து பறித்து கொண்ட இவர்களை இனி ஒருபொழுதும் எந்த இடத்திலும் விட்டுவிட முடியாது. எந்த சூழ்நிலையிலும் இனி எதுவும் நடக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்க முடியாது. உனக்கான நேரம் இனி எப்பொழுதும் இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் நிறைவாக உனக்கு கிடைக்க வேண்டியது. இத்தனை நாளும் தொலைத்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் இனிமேல் பெறக்கூடிய விஷயங்களை எண்ணி நீ சந்தோஷப்படு. இனி எப்பொழுதும் உன் அம்மா நான் சொல்கின்ற வழிப்படி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு நீ விரும்பியபடி உனக்கு வேண்டிய ஒவ்வொன்றையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொண்டு நல்லபடியான ஒரு நிலைக்கு உன்னை நீ எப்பொழுதும் தயார்படுத்தி கொண்டே இரு. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன நினைத்தாலும் அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கு எல்லாமுமே சரியாக கிடைக்கும் என்பதனை நீ எந்த நொடியிலும் புரிந்து கொள்வாய். மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே இனி சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமுமே உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான பேரதிசயங்களை மனநிறைவோடு கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீயாக நின்று உனக்கான மாற்றத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கலங்காத தருணங்கள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடமிருந்து என்னவெல்லாம் காணாமல் போகிறது, எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்குள் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதனையெல்லாம் நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார். நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ என்றும் என்றென்றும் புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதை நீ உணர்ந்திடுவாய். துரோகம் அவ்வளவு எளிதில் வென்றுவிடக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு தலையாட்டி கொண்டிருக்க கூடாது. உண்மை என்னவென்று உன் மனசாட்சியிடம் கேட்டுத்தான் நீ எந்த ஒரு முடிவுக்கும் வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு கவலை வேண்டாம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.